சிவா திருச்சிற்றம்பலம். போற்றிவோம் நம சிவாய. குரு வணக்கம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. இது திருமந்திரத்திலிருந்து சுவாமிகள் நமக்கு அருளிருக்கக்கூடிய திருவார்த்தைகள். சமயக்குறவர் நால்வர் துதி. புலியார்கோன் வெப்பொழித்த புகலியார்கோன் கழல் போற்றி. புலியார்கோன் வெப்பொழித்த புகலியார்கோன் கழல் போற்றி. அழிமிசை கல் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாலி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஒளிமலி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அண்ணாமலையும் அண்ணா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி. சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. ஏகம் தத்துரை எந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. பரந்துரை மேவிய பரனே போற்றி. சீராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. தெந்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. இன்றெனக் காரமுதானாய் போற்றி. குவளை கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க. கணவாய் கனக திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. போற்றிவோம் நம சிவாய. நண்பர்கள் அனைவருக்கும் திருவாசக மதியாவின் அன்பான காலை வணக்கங்கள். நாம் போற்றி திரு அவல் பகுதியிலிருந்து அடுத்தடுத்த பாடல் வரிகளையும் அதற்குரிய விளக்கத்தையும் சிந்தித்து வருகிறோம். வாருங்கள், இன்றைய தினம் அடுத்த பாடல் வரிகளையும் அதற்குரிய விளக்கத்தையும் சிந்திப்போமாக. வாருங்கள் நண்பர்களை, நாம் இன்றைய தினத்துக்கான பாடலை சிந்திப்போமாக. வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி, அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றி, கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி, நனவிலும் நாயேற்கு அருணை போற்றி, இடைமருது உறையும் எந்தாய் போற்றி, இடைசடை கங்கை தரித்தாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி என்பது பாடல் வரிகளாகும். இந்த பாடல் வரிகளை நாம் மீண்டும் ஒரு முறை சற்று மெதுவாக சிந்தித்து விடுவோம்.
வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி, அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றி, கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி, நனவிலும் நாயேற்கு அருளினை போற்றி, இடைமருது உறையும் எந்தாய் போற்றி, சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி என்பது பாடல் வரிகளாகும். இந்த பாடலை நாம் தற்பொழுது நம்முடைய தாமோதர சுவாமி ஐயாவுடைய அற்புதமான குரலிலே கேட்க இருக்கின்றோம். வாருங்கள், பாடலை கேட்டு முடித்த பின்பாக இதற்குரிய விளக்கத்தை நாம் சிந்திப்போமாக.
ஒன்றாய் விளைந்தாய் போற்றி, அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றி. கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி, நனவிலும் நாயேற்கு அருளினை போற்றி, இடைமருதுரையும் எந்தாய் போற்றி, சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி. ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாரா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி.
நண்பர்களே, நம்முடைய குருவாகிய தாமோதர ஐயாவுடைய கணீர் குரலில் பாடல் வரிகளையும் இசையுடன் கேட்டு ரசிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு வாருங்கள், அடுத்த பாடல் வரிக்குரிய விளக்கத்தை சிந்திப்போம். அதாவது வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி, அழிவர் உள்ளத்து அமுதே போற்றி. என்ன சொல்ல வராங்கன்னு பாருங்க. ஆகாயமாகிய முதல்நிலை அமைப்பில் முதல்வனாக ஆன சிவபெருமானை போற்றி, மனம் முழுமையும் பக்குவம் பெற்று விளங்குவோர் உள்ளத்தில் அமிர்தமாய் ஒளிர்கின்ற இறைவா போற்றி. அதுதான் சொல்கிறாங்க, மனம் முழுவதும் பக்குவம் பெற்று விளங்குவோர், மனம் முழுவதும் சிவனையே எப்பொழுதும் நினைத்து கொண்டிருப்போர் உள்ளத்தில் அமிர்தமாய் ஒளிர்கின்ற இறைவா போற்றி என்று. கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி, நனவிலும் நாயேற்கு அருளினை போற்றி. கனவிலும் கூட தேவர்கள் காணுதல் இயலாத சிவபெருமான் உண்மையாகவே நேரில் இந்த கழிவிடை நாயேனுக்கு அருள் செய்த இறைவனுக்கு வணக்கத்துடன் போற்றிகள். திருவிடை மருதூரில் உறையும் இறைவா போற்றி, சடையில் கங்கை தரித்தவரே உம்மை போற்றுகின்றேன், கங்காதரரே உமக்கு வணக்கங்கள். ஆரூர் என்னும் திருவாவூர் பதியில் அமர்ந்த அரசனே போற்றி, சிறப்பான திருவையாற்றில் எழுந்தருளியுள்ள சிவமே போற்றி. அண்ணாமலையில் காட்சியருளி மேலானவன் என நிரூபணமானவரே உமக்கு வணக்கங்கள். கண்ணாலும் பக்தர்கள் நுகரவல்ல ஞானானந்த அமிர்த சாகரமே உம்மை போற்றுகின்றேன். இது இந்த பாடலுக்குரிய பொருளை நாம் சிந்தித்தோம். தற்பொழுது இந்த பாடலுக்குரிய விளக்கத்தை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். வாருங்கள், பாடலுக்குரிய விளக்கத்தை சிந்தித்து விடுவோம். பஞ்சபூத தலைவனான சிவபெருமான் மக்களுக்கு அருள் வேண்டி அமர்ந்த திருக்கோயிலை குறிப்பிட்டு இறைவன் பெருமையையும் குறிப்பிட்டு மாணிக்கவாசகர் போற்றி மகிழ்கின்றார். 144வது வரியில் தன்னை நாயேன் என குறிப்பிட்டுள்ளதை உள்ளார்ந்து கவனிக்கையில் தான் வளர்க்கும் நாய்க்கு தான் உண்ணும் உணவை அளித்து மகிழ்வான். சிவபெருமானும் தன்னை ஆட்கொண்டு தனது இடைமருதுகள் ஆரூர் அண்ணாமலை என அருத்தலங்களை பெருமைகளை வரிசைப்படுத்துகிறார். இடைமருதுகள் ஆரூர் அண்ணாமலை என அருத்தலங்களின் பெருமைகளை வரிசைப்படுத்துகிறார். அதாவது விளக்கத்தை மீண்டும் ஒரு முறையாக சிந்தித்து விடுவோம். பஞ்சபூத தலைவனான சிவபெருமான் மக்களுக்கு அருள் வேண்டி அமர்ந்த திருக்கோயில்களை குறிப்பிட்டு இறைவன் பெருமைகளையும் குறிப்பிட்டு மாணிக்க சுவாமிகள் போற்றி மகிழ்கின்றார். 144வது வரியில் தன்னை நாயேன் என குறிப்பிட்டுள்ளதை உள்ளார்ந்து கவனிக்கையில் தான் வளர்க்கும் நாய்க்கு தான் உண்ணும் உணவை அளித்து மகிழ்வான். அதுபோல சிவபெருமானும் தன்னை ஆட்கொண்டு தனது அருளை எனக்கும் அளித்து ஆனந்தம் கொண்டதால் தலைவன் வளர்க்கும் நாயாக தன்னை உருவகப்படுத்தி அவ்விறைவனுக்கு நாய் போல நன்றியை இவ்வரியின் வாயிலாக கூறி மாணிக்கவாசகர் மகிழ்வுறுகின்றார். கனவிலும் கூட தேவர்கள் காண முடியாத இறைவன் தனக்கு தலைவனாகி அருளதை சொல்லி வணங்கி போற்றுதலும் செய்தார். இடைமருதுகள் ஆரூர் அண்ணாமலை என அருத்தலங்களின் பெருமைகளை நம்முடைய மாணிக்கவாசக சுவாமிகள் வரிசைப்படுத்துகின்றார். அந்த வரிகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசை போற்றி, சீரா வையாரா போற்றி, திருவையாரா போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணார் அமுத கடலை போற்றி. இவ்வாறாக கனவிலும் நனவிலும் கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி, நனவிலும் நாயேற்கு அருளினை போற்றி, நனவிலும் நாயேற்கு அருளினை போற்றி என்ற வரிகள் அதைத்தான் குறிப்பிடுகிறது. அதாவது 144 வரிகளை தன்னை நாயேன் என குறிப்பிட்டுள்ளதை உணர்ந்து உள்ளார்ந்து கவனிக்கையில் தான் வளர்க்கும் நாய்க்கு ஒருவன் எவ்வாறு தான் உண்ணும் உணவை அளித்து மகிழ்வான் போல சிவபெருமானும் தன்னை ஆட்கொண்டு தனது அருளை எனக்கும் அளித்து ஆனந்தம் கொண்டதால் தலைவன் வளர்க்கும் நாயாக தன்னை உருவகப்படுத்தி அவ்விறைவனுக்கு நாய் போல நன்றியை வரியின் வாயிலாக மாணிக்கவாசக சுவாமிகள் செலுத்தி மகிழ்வுறுகின்றார் என்று நமக்கு ஆசிரியர் பாடல் வரிகள் மூலமாக இன்றைய தினம் விளக்கியிருக்கிறார். வாருங்கள், நாளை தினம் மீண்டும் அடுத்த 5 பாடல் வரிகளையும் அதற்குரிய விளக்கத்தையும் நாம் சிந்திப்போமாக.
நம சிவாய சிவாய நம சிவாய சிவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. சிவ சிவ சிவ. போற்றிவோம் நம சிவாய. அரகர பா.